அனைவருக்கும் வணக்கங்க. நான் water diviner Thammampatti Jayakumar. இந்த borewell அமைத்த இடம் salem மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் kondayampalli. இந்த போர் பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா விவசாய நிலத்திற்காக அமைக்கப்பட்டது. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே 3 borewell அமைச்சிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா 2 போரில் வந்து ஓட்டுறப்ப தண்ணி வரல. இன்னொரு போரில் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு தண்ணி மட்டும்தான் வருது. போதியமான தண்ணீர் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியல. மழை காலங்களில் கிணற்றில் வரும் தண்ணீரை வைத்து தான் அவங்க விவசாயம் அப்படியே கொஞ்சம் பண்ணாங்க. இந்த தோட்டத்துக்காரங்க நமக்கு தெரிஞ்ச அண்ணா தான். விஜய், இந்த நிலத்துல எனக்கு ஒரு நல்ல பாயிண்ட் ஒன்று அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணா பார்த்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். 2 இடத்துல வந்து மார்க் பண்ணி கொடுத்தோம். முதல் பாயிண்டில் 3 பெரிய லைனும் 2 சிறிய லைனும் வரும்னா ஒரு 2 இன்ச் தண்ணி எதிர்பார்க்கலாம்.
360 தான் ஓடிச்சான்.
500 வரைக்கும் ட்ரில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்.
400 வரைக்கும் டெஸ்ட் பண்ணலாம், 400 வரைக்கும் டார்கெட்டுன்னு சொல்லிட்டு.
இந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா மட்டம் 150, 350, 400, 440 இந்த மட்டத்தில் தண்ணி வரத்துக்கு வாய்ப்புன்னு சொன்னோம். முதல் பாயிண்ட்டு ட்ரில் பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேல் மட்டமே 18 அடி, ஒரு அரை இன்ச்சு தண்ணி வரும். கொஞ்சம் புகை அடங்கி ஓடுனுச்சு. 30 அடி வரைக்கும் கேசிங் பைப்பு. இந்த அரை இன்ச்சு தண்ணியும் அரெஸ்டாச்சு. அப்புறம் அடுத்த மட்டம் பார்த்தீங்கன்னா 160 அடியில் வந்து சிறிய மட்டம் வந்துச்சு. அதுவும் கொஞ்சம் புகடங்கி தான் ஓடுனுச்சுங்க. அடுத்த மட்டம் பார்த்தீங்கன்னா 360, 380, 410 கண்டினியூவாக ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு 2.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும். நம்ம 500 அடிக்கும் ஓட்ட சொன்னோம். அவங்க தண்ணி ஸ்டோரேஜுக்காக 60 அடி சேர்த்து 560 அடியை ட்ரில் பண்ணாங்க. மணி வந்து 8:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த தோட்டக்காரங்க விஜய் ரெண்டாவது பாயிண்ட்டும் ஓட்டலான்னு சொன்னார். சரிண்ணா ஓட்டலான்னு சொன்னோம். இரவு 9:30 மணிக்கு அந்த பாயிண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய லைனு 2ம் சிறிய லைனு 1. தண்ணீர் ஒரு 1.5 இன்ச்சு வரும் சொன்னோம். முதல் லைனு வந்து 70லையும் அடுத்த லைனு வந்து 330ம் 400ம் தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது பாயிண்ட்டும் ஓட்ட ஆரம்பித்தாச்சு. அதிலும் மேல் மட்டம் 22 அடியில் ஒரு அரை இன்ச்சு தண்ணி வந்துச்சுங்க. புகை அடங்கி ஓடுனுச்சு. 32 அடி கேசிங் பைப்பு, அதுவும் மேல் மட்டம் தண்ணி அரெஸ்டாச்சு. அடுத்த மட்டம் பார்த்தீங்கன்னா 180 அடியில் ஒரு அரை இன்ச்சு தண்ணி கொஞ்சம் புகை அடங்கி ஓடுனுச்சு. அடுத்த மட்டம் 340, 390 தண்ணீர் நல்லா வெளியே வர தொடங்கிருச்சு. ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி பக்கமாக வரும். 500 வரைக்கும் ட்ரில் பண்ணோம்.
இந்த 2 பாயிண்ட்டும் நம்ம பக்கத்தில் இருந்தால் ஓட்டி கொடுத்தோம். காட்டுக்காரங்க தான் ரொம்ப மகிழ்ச்சி 2 பாயிண்ட்லையும் தண்ணி வந்ததுக்காக. நம்ம வைக்கிற பாயிண்ட்டு எல்லா பாயிண்ட்டும் கூட இருந்து ஓட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தாங்க. இந்த தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி, வணக்கம்.